Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே வீட்டின் முன்பு கட்டப்பட்டிருந்த ஆட்டை திருடி இருசக்கர வாகனத்தில் கொண்டு செல்ல முயன்ற இருவரை பிடித்து சரமாரியாக தாக்கி தொப்பூர் காவல் நிலையத்தில் அப்பகுதி மக்கள் ஒப்படைத்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குரு பிரசாத். குரு பிரசாத், தகவல்களை பகிரலாம்.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த வந்து மனிதநேயி பகுதியில் வந்து கடந்த சில தினங்கள் முன்பு வந்து மேய்ச்சலுக்கு கட்டப்பட்ட ஆடுகளை வந்து மர்ம நபர் வந்து திருடி செல்லும் காட்சி வந்து சிசிடிவில பதிவாயிருந்தது. இந்த நிலையில நல்லம்பள்ளி அருகே கீழ் கூரிக்கல் கிராமத்தை வந்து ஆட்டு ஆடு வந்து திருடி செல்லும் இருசக்கர வாகனத்துல செல்ல முயன்ற போது பொதுமக்கள் வந்து ஆடு திருடர்களை வந்து பிடித்து சராமரியாக தாக்கி தொப்பூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்த நிலையில தொப்பூர் காவல்துறை வந்து விசாரணை மேற்கொண்டதுல வந்து அந்த சந்திரனூரன் கோட்டை பகுதியைச் சேர்ந்த வெங்கடாச்சலம் என்பவருக்கு சொந்தமான பதினைந்தாயிரம் மதிப்புள்ள ஆட்டு வந்து இன்று வந்து இருசக்கர வாகனத்தை வந்து திருடி சென்றுள்ளனர். அந்த திருடி சென்ற நபர் வந்து ஆஹ் அருள் சிதம்பரம் என்பது தெரிய வந்தது. இவர்கள் வந்து தொப்பூர் ரயில் நிலைய அருகில் வந்து வசித்து வருவதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க போலீசார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.